ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். என்னென்னா பச்சை பயிரில் வந்துட்டு வடை தான் செஞ்சு காமிக்க போகிறேன். பச்சை பயிருமே பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து எங்கள் ஊரில் விளைஞ்ச பச்சை பயிறு, நாட்டு பச்சை பயிரை வச்சு தான் இன்றைக்கி நான் வடை செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை பயிரை வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. இது கூட வந்துட்டு ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, இஞ்சி, ஒரு மூணு வரமிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பச்சை பயிறு வடைக்கு வந்துட்டு எல்லா தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பயிறு, அப்புறம் இஞ்சி, வரமிளகாய் எல்லாமே நல்லா ரொம்பவும் நைஸாக இல்லாமல் இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். அது கூட வந்து சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சோம்பு, கடல மாவு, அரிசி மாவு, பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. இதுதான் வந்துட்டு எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா பசைஞ்சு வடை தட்டி போட வேண்டியதுதான். எல்லா எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கரெக்டாக வ வ எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். கரெக்டான வடை பதத்துக்கு வந்துட்டு பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ எண்ணெயை சூடு பண்ணி நம்ம வடையை போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வடை தட்டி போட்டு எடுத்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு.
ஆமாம், நம்ம எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு தட்டி போட வேண்டியதுதான். சின்னதாக போடவா பெருசாக போடவாமா?
சின்ன சின்னதாக போட்டு.
நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம்.
நல்லா தான் இருக்குது. ம்
இது மாதிரி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்துட்டு வடை, எந்த வடை போண்டா எது செஞ்சாலுமே அந்த தீ வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அங்கேருந்து கொஞ்சம் லேசாக கருகுன மாதிரி வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு போட்ட ரெண்டும் நல்லாயிருக்கு.
நல்லா தான் இருக்குது. அதுதான் நல்லா இருக்கும் இருக்கும்.
லேசாக இதாகிடுச்சு வந்துட்டு.
கலர் மாறி இருக்குது, அவ்வளோதான்.
ஆமாம், அதனால தான் இப்போ அடுப்பை கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் உள்ளரையெல்லாம் நல்லா வேகும். வடை வடை
இன்னும் கொஞ்சம் முருகை விட்டானா நல்லா இருக்கும்ல.
ஒரு போட்டுட்டா அடுத்த டைம் வரும். இப்போ கொஞ்சம் பெருசாக போடுவோம். நல்லா வாசனையாக இருக்குங்க. இது ஒரு மாதிரி ஒரு வாசனையாக இருக்குது. நம்ம உளுந்து வடை பருப்பு வடையெல்லாம் போடுவோம்ல, அது மாதிரி அதில் வர்ற வாசனை மாதிரி பயிரோட வாசனை நல்லாயிருக்கு. ம் பச்சை பயிறு வடை ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ம் நல்லா ஆவி பறக்க இருக்குது.
ம்.
நான் ரொம்ப அழுத் கொஞ்சம் நைஸாகவே தான் சின்ன சின்னதாக தட்டி போட்டிருக்கேன். நல்லாயிருக்கு பார்க்கவே.
ம்.
இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குமாம்மா.
ம்.
ம் நம்ம பருப்பு வடை உளுந்து வடையை விட இந்த பச்சை பயிறு வடை இது ஒரு மாதிரி வாசனையாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ம்.
அந்த கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம்ல, அது வந்து நல்லா எண்ணெயில் முருகி அப்படி கடிப்படுறது ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வந்துட்டு செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக சாப்பிட்றத விட இது மாதிரி சுட சுட சாப்பிட்றப்ப இன்னும் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குமாம்மா. இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்கிறத விட இது ஒரு ஹெல்த்தியானது. நம்ம வந்துட்டு கடையில் அது மாதிரி பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறப்ப பச்சை பயிரை வச்சு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். பச்சை பயிரும் உடம்புக்கு நல்லது. நம்ம அவிச்சோ இது மாதிரி கொடுக்குறப்ப அவ்வளோவா பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் இதை வடையாக தான் போடணும்னு கிடையாது. போண்டா மாதிரி அடை மாதிரி எப்போனாலுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு வந்துட்டு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து நம்ம பயிறு வடை செஞ்சுருக்கோம், நிறைய இருக்குது. நாங்கள் இவ்வளோ சாப்பிட மாட்டோம், ஆளுக்கு ரெண்டு தான் சாப்பிடுவோம். இங்கே அக்கா மகேஷ் அக்கா மன்னார்குடியில் இருக்கிறதுனால நான் அக்கா பசங்களுக்கு கொடுத்து விட்டுருவேன். இப்போ எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நான் கொடுத்து விட்டு கொண்டு போய் கொடுப்பேன். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்போ சொல்லுவாங்க நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையாங்கிறத கரெக்டாக சொல்லிடுவாங்க ரெண்டு பேரும். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும்மா. இது செய்யறதுக்கும் ரொம்ப டைம்லாம் ஆகாது.
ம்.
ஏன்னா நம்ம வெங்காயம் இந்த வெங்காயம் மட்டும் தான் கட் பண்ணணும். கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பயிரை ஊற வச்சு மிக்சியில் ஒரு கொட்டு ஓட்டு ஓட்டி அப்படியே தட்டி போட வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எப்பவும் மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நாங்கள் நான் விறகடுப்பில் செய்கிறோம். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி வந்துட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அடைச்சி கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால முன் சைடே நாங்கள் இப்போ அடுப்பு வச்சு செஞ்சிட்ருக்கோம்.